இயேசு மலை மீது சொன்ன பிரசங்கம் இயேசுவினுடைய மலைப்பொழிவு என்று மத்தேயு நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டிருப்போம். லூக்காஸ் நற்செய்தியிலே அது வருகிற பொழுது இயேசு அதை ஒரு சமதளத்திலே போதித்ததாக லூக்காஸ் நற்செய்தியாளர் பதிவிடுகிறார். இரண்டு பிரசங்கங்களுக்கும் அதிக வித்தியாசம் இல்லை. இருந்தாலும் லூக்காஸ் நற்செய்தியாளர் ஏழைகள், பாவிகள், நோயுற்றோர் இவர்கள் மீது கடவுளுடைய இரக்கமும் அன்பும் எப்படி வந்தது என்பதை அவருடைய நற்செய்தி முழுவதும் இயேசுவினுடைய போதனைகள் புதுமைகள் வழியாக தெளிவாக்குகிறார். எனவே அவருடைய அந்த மலை பிரசங்கம் கொஞ்சம் வித்தியாசமாக அமைகிறது. மத்தேயு நற்செய்தியிலே ஏழையின் உள்ளத்தோர், எளிய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் இருக்கும். ஆனால் லூக்கா நற்செய்தியிலே ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று இருக்கும். அப்போ ஏழ்மையை, துன்பத்தை, நோயை, கஷ்டத்தை எந்த கண்ணோட்டத்தோடு இயேசு பார்த்திருக்கிறார் என்பதை புனித லூக்காவினுடைய மனநிலையிலிருந்து புரிந்து கொள்வது நல்லது. பல நேரங்களிலே செல்வம், இன்பம், மகிழ்ச்சி, நிறைவு இதெல்லாம் நல்லது தான். ஆனால் அது தற்பெருமையையும் கர்வத்தையும் நம்மளே கொண்டு வந்து கடவுளிடமிருந்து நம்மை பிரித்துவிட வாய்ப்பு உண்டு. பிற மனிதரிடமிருந்தும் நாம் விலகி நிற்போம். அதே சமயம் இரக்கம், அன்பு இதையெல்லாம் வேண்டுவோர் அந்த ஏழ்மையிலும் துன்பத்திலும் வேதனையிலும் கஷ்டத்திலும் உணர்ந்து கொள்வார்கள். ஒரு இந்த கண்ணோட்டத்தோடு புனித லூக்கா நற்செய்தியினுடைய ஆறாவது அதிகாரத்தை படித்து பார்ப்போம். இயேசு சொல்கிற செய்தியை வித்தியாசமான விதத்திலே புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.